ආණ්ඩුව මේ මාස ගාන සීමාව තුළ
கடந்த சில மாதங்களாக செயற்படுத்திய கொள்கைகளை பார்க்கும்போது அவை நாட்டு மக்களுக்கு சிறந்த விடயமாக அமைந்ததா என்ற கேள்வி எம் அனைவரிடமும் எழுகிறது. பொதுமக்கள் தினத்தில் செல்வதற்கு இடமில்லாத நிலைமை காணப்படுகிறது. தற்போது காணப்படும் அரசியல் முறை மூலம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கடிதத்தின் மூலம் சேவை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை காணப்படுகிறது. பொதுமக்கள் தினத்தில் சென்று தங்கள் பிரச்சினைகள் தொடர்பில் கூறுவதற்கு நாட்டின் பல பகுதிகளில் தொகுதி அமைப்பாளர்கள் இல்லை. மறுபக்கம் கிராமிய அபிவிருத்தி, விகாரை, பள்ளிவாசல், கோவில் அபிவிருத்தி செயற்பாடுகளை சீர்குலைக்கும் வகையில் அரசாங்கம் செயற்படுகிறது.
මේ ආණ්ඩුව කටයුතු කරමින් යනවා.
இதேவேளை நேற்று பிற்பகல் மாக்காதுர பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பிலும் பாராளுமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டார்.
මම දැක්ක අද පොලිසිය භාර ඇමතිවරයා කියනවා දැන්
கைது நடவடிக்கைகளில் போலீசார் தலையிடுவதில்லை என போலீசுக்கு பொறுப்பான அமைச்சர் கூறுவதனை பார்த்தேன். இவரை கைது செய்யுங்கள், அவரை கைது செய்யுங்கள் என அமைச்சரோ பிரதி அமைச்சரோ கூறுவதில்லையாம். தேவையில்லை. ஏன் அமைச்சர் கூற வேண்டும்? கட்சியின் தேர்தல் மேடைகளில் உரையாற்றியவரை அமைச்சின் செயலாளராக நியமித்துள்ளனர். தேர்தல் மேடைகளில் கட்சி சார்பாக உரையாற்றியவரை குற்றப்புலனாய்வு பிரிவின் பிரதானியாக நியமித்துள்ளனர். அப்படியாயின் அமைச்சர் கூற வேண்டிய அவசியமில்லை. அதன் பின்னர் அரசியல் பழிவாங்கல் இல்லை, சுயாதீனமாக செயற்படுவதாக தெரிவிக்கின்றனர்.
අපි ස්වාධීනව කරන්නේ.